எம் தமிழ் உறவுகளே வணக்கம். France செய்திகள். Paris லூவ்ர் அருங்காட்சியக பணியாளர்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டனர். பிரான்ஸ் தீவிர வலதுசாரியான மரீன் லு பென்னின் மேல் முறையீட்டு விசாரணை Paris இல் முக்கிய கவனத்தை பெற்றுள்ளது. பிரான்சில் மரீன் லு பென்னின் அரசியல் எதிர்காலம் ஜனவரி பதிமூன்றில் நடைபெறும் இரண்டாவது விசாரணையில் தீர்மானிக்கப்படும். மரீன் லு பென் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் அதிபர் தேர்தலில் போட்டியிடுவதற்கு தடை ஏற்பட்டால் அது ஓர் ஆழ்ந்த அராஜக அச்சுறுத்தலாக இருக்கும் என்று பாதலா கூறியுள்ளார். ஜோதா பாதல்லா மீதான பொது நிதி தவறாக பயன்படுத்தப்பட்டதாக மேற்கொள்ளப்பட்ட குற்றஞ்சாட்டை பிரான்சின் தேசிய நிதி விசாரணை அமைப்பு ஆய்வு செய்வதாக உறுதி செய்துள்ளது. முன்னாள் கோசிகன் பிரிவினைவாத இயக்க தலைவர் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளார். Emmanuel Macron, Keir Starmer, Friedrich Merz ஆகியோர் ஈரானில் நடைபெற்ற கொலை மற்றும் பாதுகாப்பு படையினரின் வன்முறைகள் ஆகியவற்றை வன்மையாக கண்டித்துள்ளனர். Paris கார்தினோட் எதிரில் உங்களை வரவேற்கின்றது லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ்ட் எதிரில் I love souvenir. Paris இன் நினைவுகளை உலகெங்கும் வாழும் உங்கள் உறவுகளுக்கு வழங்க உங்கள் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான சூட்கேஸ் வகைகள் மிக மிக மலிவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள் கார்தினோட் முன்பாக லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ் எதிரில் I love souvenir.
கண்டுட்டேன் கண்டுட்டேன் கண்டுட்டேன். இவரால் இந்த வீட்டு எத்தனை நேரம் சட்டிவான உடைஞ்சிருக்கும், கதவு பூட்டப்பட்டிருக்கும். எப்ப பார்த்தாலும் கிங்ஸ் தூள் கொண்டா கொண்டாண்டா நானும் எங்கே அலைகிறது.
வீட்டுக்காரர் விரும்பின அத்தனை பொருட்களும் இஞ்ச இருக்குது.
எப்பொழுதும் நாடுங்கள் Paris புறநகர் லா குர்னோவில் அமைந்துள்ள பிரமாண்டமான நிறுவனம் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற ஆதரவுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் சப்ஸ்கிரைப் செய்யாது இருக்கின்ற உறவுகள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு வழங்கிக் கொள்ளுமாறு மிக்க அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். மிக்க நன்றி. Paris இல் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும் இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. நூற்று தொன்னூற்றி ஒன்பது ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris பத்து. எஸ் பி கோல்ட் ஹவுஸ் இருபத்தி நான்கு ரூக்காய், Paris பத்து, லாஷப்பல்.
சாப்பிட்டால் வாய் ஊற வேணும். வாய் ஊறுது. சாப்பாட்டை பொறுத்த வரைக்கும் மச்சான் நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி.
ம் ம்
சரிதானே? இனி உங்களுக்கு ஹோல் அந்த மாதிரி மச்சான், வெறும் சாப்பாட்டுக்கு மட்டும்தான் காசு. ஹோல் இதுக்குள்ள நூறு பேர், வெளியிலே எழுபது பேர், நூற்றி எழுபது பேரோட மிக அற்புதமாக கொண்டாட்டங்களை கொண்டாடலாம்
ம் ம் கண்டிப்பாக இது அவைக்கு பிடிக்குமென்று நினைக்கிறேன் கூடுதலாக.
மச்சான். இந்த சாப்பாடு அந்த மாதிரி சாப்பாடா?
ம் சாப்பாடு நல்லா இருக்கு.
அருமை அருமை.
ம் பர்த்டே கல்யாண வீடு என்ன?
ம் விரும்பின கொண்டாட்டங்கள் வடிவாக செய்யலாம்.
Paris Paris புறநகரங்கள் எங்கும் உணவு வகைகள் ஆர்டர் செய்து பெற்றிட standing land restaurant. Paris Louvre அருங்காட்சியக பணியாளர்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டனர். எழுநூறு மில்லியன் யூரோ புதுப்பிப்பு திட்டத்தை ரத்து செய்ய கோரி இந்த போராட்டம் நடைபெற்றுள்ளது. அருங்காட்சியகத்தின் புதிய நுழைவாயில் மற்றும் புதுப்பிப்பு திட்டங்களை ரத்து செய்து கட்டிட பராமரிப்பில் கவனம் செலுத்த வேண்டும் என பணியாளர்கள் கோரியுள்ளனர். ஜனவரி ஐந்து திங்கட்கிழமை பணியாளர்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டதால் உலகில் பல்லாயிரக்கணக்கான மக்களால் மிகவும் பார்வையிடப்படும் அருங்காட்சியகம் ஜனவரி ஐந்து திங்கட்கிழமை காலையில் மூடப்பட்டது. பிற்பகலில் பகுதியாக திறக்கப்பட்டது. அருங்காட்சியக இயக்குனர் லாரன்ஸ் தே கால்ஸ் மற்றும் பிரெஞ்சு அரசு எழுநூறு மில்லியன் செலவில் திட்டமிட்டுள்ள புதிய புதுப்பிப்பு திட்டத்தை ரத்து செய்ய வேண்டும் என போராட்டக்காரர்கள் கோரிக்கை முன்வைத்துள்ளனர். பிரெஞ்சு குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ கடந்த ஜனவரி மாதத்தில் அறிவித்த திட்டத்தில் இரண்டாவது நுழைவாயில் மற்றும் லியோனார்டோ வின்சியின் மோனலிசா ஓவியத்திற்கு தனி கண்காட்சி இடம் உருவாக்கப்படும் புதுப்பிப்பு திட்டத்தை ரத்து செய்து அருங்காட்சியகத்தின் தொழில்நுட்ப பராமரிப்பு மற்றும் பணியாளர்களின் பாதுகாப்பில் கவனம் செலுத்த வேண்டும் என வலியுறுத்தப்பட்டுள்ளது. இந்த வேலை நிறுத்தம் கடந்த டிசம்பரில் நடைபெற்ற போராட்டங்களை தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டுள்ளது. பிரெஞ்சு ஜனநாயக தொழிலாளர் கூட்டமைப்பு சேஎஃப்டிடி, பொது தொழிலாளர் கூட்டமைப்பு சே ஜே தே மற்றும் சுத் ஆகிய ஒன்றியங்கள் இந்த போராட்டத்தை ஏற்பாடு செய்திருந்தன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதற்கு பின்னர் லூவ்ரின் மிகப்பெரிய புதுப்பிப்பு இதுவாகும். புதுப்பிப்பு திட்டத்தை விட அருங்காட்சியகத்தின் தொழில்நுட்ப பராமரிப்பு மற்றும் பணியாளர்களின் பாதுகாப்பே முக்கியம் என போராட்டக்காரர்கள் கருத்து வெளியிட்டுள்ளனர். France நாட்டின் தீவிர வலதுசாரியான மரின் லு பென்னின் மேல்முறையீட்டு விசாரணை Paris இல் முக்கிய கவனத்தை பெற்றுள்ளது. மரின் லு பென்னின் ஐரோப்பிய நாடாளுமன்ற உதவியாளர்கள் விவகாரம் தொடர்பான மேல்முறையீட்டு விசாரணை ஜனவரி பதிமூன்று செவ்வாய்க்கிழமை Paris இல் தொடங்குகிறது.
இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மார்ச் முப்பத்தொன்றில் அவருக்கு நான்கு ஆண்டுகள் சிறை தண்டனை, அதில் இரண்டு ஆண்டுகள் உடனடி தண்டனை, ஒரு லட்சம் யூரோ அபராதம் மற்றும் ஐந்து ஆண்டுகள் தேர்தல் தகுதி இழப்பு ஆகிய தண்டனைகள் விதிக்கப்பட்டன. இந்த தண்டனை இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் அவரது வேட்புமனுவை பாதிக்கும். ஓர் அரசியல்வாதி தேர்தலில் போட்டியிடுவதற்கான உரிமையை இழக்கும் தகுதி இழப்பு தண்டனை ஐந்து ஆண்டுகள் நீடிக்கும். இதனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு குடியரசுத் தலைவர் தேர்தலில் அவரது வேட்புமனு தாக்கல் செய்யப்படுவது தடுக்கப்படும். மேல்முறையீட்டு விசாரணையில் இந்த தண்டனை குறைக்கப்படுமா அல்லது ரத்து செய்யப்படுமா என்பது முக்கிய கேள்வியாக உள்ளது. மரின் லுபென் தொடர்ந்து தனது நிரபராதி நிலையை வலியுறுத்தி வருகின்றார். தண்டனை குறைப்பு அல்லது முழு விடுதலை பெறுவதற்கான சட்ட உத்திகள் மேற்கொள்ளப்படலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு குடியரசுத் தலைவர் தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் இந்த விசாரணையின் முடிவு ரசம்பிளுமோ நேஷனல் கட்சியின் அரசியல் எதிர்காலத்தை பாதிக்கும். மரின் லுபென் தகுதி இழந்தால் கட்சி புதிய தலைமை வேட்பாளரை முன்மொழிய வேண்டியிருக்கும். இந்த விசாரணையின் முடிவு மரின் லுபென்னின் அரசியல் எதிர்காலத்தை தீர்மானிக்கும். தகுதி இழப்பு தண்டனை ரத்து செய்யப்பட்டால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு தேர்தலில் அவரது பங்கேற்பு சாத்தியமாகும். இல்லையெனில் ரசம்பிளுமோ நேஷனல் கட்சி புதிய தலைமை வேட்பாளரை தேட வேண்டி இருக்கும் என கருத்துக்கள் வெளியிடப்பட்டுள்ளன.
கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்த மாதிரி நீ இங்கே இருக்கிற.
நான் எல்லா இடம் நிற்பேன். என்ன நடந்தது?
இவருக்கு சாடையான விரத்தம் அடிக்க அடிக்க பார்த்தது இல்லை.
என்ன வருத்தம்? நீங்கள் குளிர்க்க விட்டுருப்பீர்கள், பத்தி மாற்றி எவ்வளோ ஆகும்?
கார் வேண்டிய வேண்டது அப்படியே கிடக்கு.
இங்கே இந்த கராச்சியில் எல்லா விஷயமும் இருக்குது.
ஆ ஓ விசாலமாக இருக்கு, வித்தியாசமாக இருக்கு.
மெக்கானிக் செய்வோம், பெயிண்டிங் செய்வோம். மற்ற நீங்கள் ஏதாவது பிரச்சனைன்னு சொல்லி கொண்டு வந்து ஏதாவது தேவி கேட்டீங்கன்னு சொன்னால் ஃப்ரீயாக சொல்லுவோம்.
எங்கட பிள்ளைகள்னு நம்பி கொண்டு வந்துட்டோம்.
ஆ
காரை அப்படியே விட்டுட்டு போகிறேன்.
இஆர்எஸ் ஓட்டோ உங்களுக்கு சகல வருத்தமும் பார்த்து கொடுக்கப்படும்.
இஆர்எஸ் ஓட்டோ அறுபத்தைந்து ரூ மொரிஸ் பெர்த்தோ தொன்னூற்று மூன்று நூற்று இருபது லாக்குர்னோ. கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.
ஆயிரம் யூரோக்கு எங்களிடம் தங்க நகைகள் வாங்குவோருக்கு விசேட தங்கப்பரிசு. இசான் ஜுவல்லரியில் தங்க நகைகள் தெரிவு செய்யுங்கள். நாலு தடவைகளில் வட்டியின்றி பணம் செலுத்தலாம். வாருங்கள், உங்க விருப்பம் போல் எங்க தங்க நகைகளை தெரிவு செய்து மகிழுங்கள்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் எட்டு, ரூகாய், Paris பத்து, லா ஷபெல்.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரயங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் ஐந்து, புல்வார் துனா, Paris பத்து, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக. பிரான்சில் மரின் லுப்பென்னின் அரசியல் எதிர்காலம் ஜனவரி பதிமூன்றில் நடைபெறும் இரண்டாவது கட்ட விசாரணையில் தீர்மானிக்கப்படுகிறது. ரசம்பிளுமோ நேஷனல் கட்சியின் முன்னாள் தலைவரான மரின் லுப்பென் முதலாவது விசாரணையில் தேர்தலில் போட்டியிட தடை விதிக்கப்பட்டு உடனடி நடைமுறைப்படுத்தலுடன் தண்டனை பெற்றிருந்தார். இதனால் தற்பொழுது அவரால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு பிரெஞ்சு குடியரசுத் தலைவர் தேர்தலில் போட்டியிட முடியாத நிலை உள்ளது. இந்த விசாரணையின் முடிவு மரின் லூபென் அவர்களின் அரசியல் எதிர்காலத்தை நிர்ணயிக்கும். தற்போதைய தடை நீடித்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு தேர்தலில் அவர் போட்டியிட முடியாது. இந்த விசாரணையின் முடிவு பிரெஞ்சு அரசியலில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என அரசியல் அவதானிகள் கருத்து வெளியிட்டுள்ளனர். பிரான்சில் ஜோதா பாதலா ரசம்பிளுமோ நேஷனல் கட்சியின் தலைவராக விளங்குகின்றார். ஜனவரி பன்னிரண்டு அன்று பத்திரிகையாளர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிக்கும் நிகழ்ச்சியில் இவர் பங்கு பெற்றி பேசியுள்ளார். மரின் லூபென் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் அதிபர் தேர்தலில் போட்டியிடுவதற்கு தடை ஏற்பட்டால் அது ஓர் ஆழ்ந்த அராஜக அச்சுறுத்தலாக இருக்கும் என்று கூறியுள்ளார். மரின் லூபென் தேர்தலில் போட்டியிடுவதற்கு தடை ஏற்பட்டால் அது மக்கள் சுதந்திரமாக தேர்வு செய்யும் உரிமையை பறிக்கும் செயல் என்றும் ஜோதா பாதல்லா விமர்சித்துள்ளார். மெர்கோசூர் ஒப்பந்தம் நாட்டு நலனுக்கு எதிரானது என்றும் அவர் கருத்து வெளியிட்டார். நாடாளுமன்றத்தில் நடவடிக்கை. வருங்கால நாட்களில் ஐரோப்பிய நாடாளுமன்றத்தில் நம்பிக்கையில்லா தீர்மானம் ஒன்றை தாங்கள் முன்மொழிய இருப்பதாகவும் அவர் எடுத்து கூறியிருக்கிறார். உள்ளூராட்சி தேர்தலில் தமது கட்சி இதுவரை இல்லாத அளவுக்கு செல்வாக்கு செலுத்தும் என்ற நம்பிக்கையையும் அவர் வெளியிட்டிருக்கின்றார். நாட்டை வளர்க்கும் விவசாயிகள், தொழிலாளர்கள் ஆகியோரை பலவீனப்படுத்துவதற்கு அனைத்தும் ஒத்துழைக்கின்றது என்றும் அவர் குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கின்றார். நம்மை சுற்றி உருவாகும் உலகம் அதிக கவனத்தையும் எச்சரிக்கையையும் கோருகிறது என்றும் எச்சரிக்கை விடுத்தார். மரின் லுப்பென்னின் மேன்முறையீட்டு விசாரணை தொடங்குவதற்கு முன்னதாக ஜனவரி பன்னிரெண்டாம் தேதியன்று அவர் இந்த கருத்துக்களை பத்திரிகையாளர்கள் முன்னிலையில் வெளியிட்டுள்ளார்.
Tamil உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். எங்கள் கொக்கோ மசாலா சார்பில் அனைவரையும் எங்கள் நிறுவனத்திற்கு வருக வருக என வரவேற்கிறோம். இது நான் பிரான்ஸுக்கு வந்து ஒரு முப்பத்தி அஞ்சு வருஷத்துக்கு முன்னுக்கு போனோமா நாங்கள். அங்கே பிரான்ஸுக்கு போகும்போது ஒரு பஞ்சாப் ஒரு ஃபேமிலி வந்து ஒரு சின்ன ஒரு மளிகை கடை வச்சுருந்தாங்க. அவங்களுடைய மசாலாவை அவங்க அரைச்சி அவங்க வந்து ஒரு டப்பாவில் போட்டு சேல் பண்ண ஆரம்பித்தாங்க. அது இப்போ இன்றைக்கி வந்து பெரிய நிறுவனமாக இருக்குது. அவங்க அன்னைக்கு போய் பிரான்ஸில் ஒரு பெட்டிக்கடையை வச்சுருந்தவங்க இன்றைக்கி மூவாயிரத்தி ஐநூறு பேருக்கு வேலை கொடுக்குறாங்கன்னா அது மாதிரி ஏன் நம்ம வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்கு வந்து ஒரு முப்பது ஆண்டுகளாக என் மனசில் உதிச்சிட்டு இருந்துச்சு. அதுக்காக தான் அந்த கிராமத்தில் வந்து இந்த மசாலா கம்பெனியை, அது தரமான மசாலாவை வந்து விவசாயிகள்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணி நாம் வந்து நம்ம கைப்பட உருவாக்கணுங்கிறதுக்காக தான் இந்த மசாலா கம்பெனியை இங்கே நிர்வகிக்கிறோம்.
பிரான்ஸ் நாட்டில் இருந்து ஈழத்தாயகம் செல்லும் உறவுகளே, நீங்கள் ரீச்சா சென்று பார்ப்பதற்கு ஆசைப்படுகின்றீர்களா? Paris லா ஷப்பல் கிங்ஸ் டிராவல்ஸ் உங்களுக்கு இலவசமாக ரீச்சா நுழைவுதல்களை வழங்குகின்றார்கள். உங்கள் விமான பயண ஒழுங்குகளுடன் ரீச்சா இலவச நுழைவுதல்களுக்கும் விரையுங்கள். Kings Travels La Chapelle. V T cash and carry, V T super store. அதிர்ஷ்டசாலி வாடிக்கையாளர்களே, வாரம் தோறும் அதிர்ஷ்டசாலிகள் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு கொஃபி இந்தியாவில் இலவசமாக உணவு வழங்கி மகிழ்ச்சிப்படுத்துகின்றார்கள். V T cash and carry, V T super store. உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. நூற்றி ஐம்பத்து மூன்று ரூ லா ஃபயர், Paris பத்து, கார்தினோ முன்பாக. ஜோதா பாதலா மீதான பொது நிதி தவறாக பயன்படுத்தப்பட்டதாக மேற்கொள்ளப்பட்டிருக்கும் குற்றச்சாட்டை பிரான்சின் தேசிய நிதி விசாரணை அமைப்பு ஆய்வு செய்வதாக உறுதி செய்துள்ளது. புதிதாக நியமிக்கப்பட்டுள்ள தேசிய நிதி வழக்குரைஞர் பஸ்கால் பிராக்ட் ஏர்த்தியல் வானொலியில் பேசிய பொழுது ஊடக பயிற்சி தொடர்பான புகாரை ஆய்வு செய்வது தொடர்ந்து நடந்து வருவதாக தெரிவித்திருக்கிறார். இந்த புகார் ஊழல் எதிர்ப்பு அமைப்பான ஆசே கொரப்சியோன் இதில் இருந்து வெளிவந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் கோர்சிக்கன் பிரிவினைவாத இயக்க தலைவர் மற்றும் ஏசி அஜெக்சியோ கால்பந்து கிளப்பின் முன்னாள் தலைவர் அல ஒர்சோனி தனது தாயாரின் இறுதிச் சடங்கில் கலந்து கொண்டிருந்த பொழுது கோசிகா தீவில் உள்ள வெரோ கிராமத்தில் வைத்து சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் ஜனவரி பன்னிரெண்டாம் தேதி நிகழ்ந்துள்ளது. இந்த கொலை அமைப்பு சார்ந்த கும்பலால் நடத்தப்பட்டிருக்கலாம் என கருதப்படுகின்றது.
இந்த சம்பவம் கோசிக்காவில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன. ஈரான் போராட்டக்காரர்களின் கொலைக்கு பிரான்ஸ், Germany, பிரிட்டன் நாடுகள் கண்டனம் தெரிவித்துள்ளன. ஈரானில் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து டிசம்பர் இருபத்தெட்டில் தொடங்கிய போராட்டங்களில் இதுவரை அஞ்சூறுக்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டுள்ளனர். அதில் ஒன்பது பேர் குழந்தைகள் என்பது குறிப்பிடத்தக்கது. நூற்றுக்கணக்கானோர் காயமடைந்திருக்கின்றார்கள். பிரான்ஸ், Germany, பிரிட்டன் நாடுகள் இந்த கொலைகளை கண்டித்து ஈரான் அரசாங்கம் கடுமையான அடக்குமுறைகளை நிறுத்தி பொறுமை காக்குமாறு கேட்டுக்கொண்டுள்ளன. ஈரானில் அஞ்சூறுக்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டுள்ளனர் என்றும் பத்தாயிரம் பேர் வரை கைது செய்யப்பட்டுள்ளார்கள் என்றும் சில செய்திகள் வெளியாகியுள்ளன. பிரெஞ்சு குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ, பிரிட்டனின் பிரதமர் கியர் ஸ்டார்மர், Germany நாட்டின் அதிபர் ஃபிரெட்ரிக் மெர்ஸ் ஆகிய மூவரும் இணைந்து வெளியிட்ட அறிக்கையில் ஈரானில் நடைபெற்ற போராட்டக்காரர்களின் கொலை மற்றும் பாதுகாப்பு படையினரின் வன்முறைகள் ஆகியவற்றை வன்மையாக கண்டித்துள்ளனர்.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகைச் செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லா ஷப்பல்.
பிரான்ஸ் அலுவலகங்களுக்கு தேவையான அனைத்து பத்திரங்களையும் பிரெஞ்சில் மொழிபெயர்ப்பு செய்திட லா கொர்னோஃபில் உங்களை வரவேற்கிறது தமிழாலயம். உங்கள் பத்திரங்களை மொழிபெயர்க்க பக்கம் ஒன்றுக்கு பன்னிரண்டு யூரோ மாத்திரமே. எப்பொழுதும் துரிதமான சேவைக்கு தமிழாலயம் லா கொர்னோஃப்.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ரோது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடை போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.